அனைவருக்கும் வணக்கம். லலிதா சஹஸ்ரநாமங்களின் தொடர்ச்சியை காணவிருக்கிறோம். நூற்றி ஒன்றாவது திருநாமம் மணிபூராந்த ருதிதாயை, மணிபூரக சக்கரத்தில் காட்சியளிப்பவள். நூற்றி இரண்டு விஷ்ணு கிரந்தி விபேதின்யை, விஷ்ணு முடிச்சை பிளப்பவள், ஸ்திதி வாசனையை கடத்துவிப்பவள். விஷ்ணுமூர்த்தியாக தேவி விளங்கும் ஸ்தானம் மணிபூரகம். நூற்றி மூன்று ஆக்ஞா சக்கராந்தராலஸ்தாயை, பூர்வ மத்தியில் ஆக்ஞா சக்கரத்தின் நடுவில் அமர்ந்தவள். நூற்றி நான்கு ருத்ர கிரந்தி விபேதின்யை, ருத்ரனின் முடிச்சை பிளப்பவள், சம்சார வாசனையை கடத்துவிப்பவள். ருத்ரமூர்த்தியாகவும் குருமூர்த்தியாகவும் தேவி விளங்கும் ஸ்தானம் ஆக்ஞா சக்கரமாகும். நூற்றி ஐந்து சகசிராராம் புஜாரூடாயை, சகசிரார சக்கரத்தில் ஏறியிருப்பவள். நூற்றி ஆறு சுதாசாராபி வர்ஷின்யை, சுதா எனும் அமிர்தத்தை சகசிராரத்திலிருந்து எல்லா நாடிகளிலும் பெருகும்படி செய்பவள். நூற்றி ஏழு தடில்லதா சமருசியை, மின்னல் கொடி போல் பிரகாசிப்பவள். நூற்றி எட்டு ஷட்சக்ரோ பரிசம்ஸ்திதாயை, ஆறு சக்கரங்களிலும் மேலிருப்பவள். நூற்றி ஒன்பது மகாசக்தியை, அதாவது மகா ஆசக்தி உடையவள், அதாவது பக்தர்கள் செய்யும் ஆராதனையில் மிகுந்த பிரியமுள்ளவள். நூற்றி பத்து குண்டலினியை, குண்டலினி ரூபமாக உள்ளவள். மூலாதார மூன்றரை சுற்று குண்டலமிட்டு பாம்பு போல் மூச்சு விட்டு கொண்டிருப்பவள். இந்த மூச்சுதான் ஜீவசக்தியான பிராணனாகும். நூற்றி பதினொன்று பிசதந்து தனியஸ்யை, தாமரை நூல் போல் மெல்லியவள். நூற்றி பன்னெண்டு பவான்யை, பவன் எனப்படும் பரமசிவனின் பத்தினி, ஆதலால் பவானி எனப்படுவாள். நூற்றி பதிமூன்று பாவனா கம்யாயை, நம் பாவனையால் அடையத்தக்கவள். நூற்றி பதினான்கு பவாரண்ய குடாரிகாயை, சம்சாரம் என்னும் இப்பெருங்காட்டை அழிக்கும் கோடாரி போன்றவள். நூற்றி பதினைந்து பத்ரப்பிரியாயை, பக்தர்களுக்கு மங்களம் செய்வதில் நாட்டமுடையவள். பத்ரமூர்த்தியை, மங்களமே வடிவானவள். நூற்றி பதினேழு பக்த சௌபாகியதாயின்யை, பக்தர்களுக்கு சௌபாகியத்தை அளிப்பவள். நூற்றி பதினெட்டு பக்தி பிரியாயை, பக்தியில் பிரியமுடையவள். சிரவணம், கீர்த்தனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நைவேத்தியம் எனப்படும் எவ்விதமான பக்தியையும் ஆசையோடு ஏற்பவள். நூற்றி பத்தொன்பது பக்தி கம்யாயை, பக்தியால் அடையத்தக்கவள். நூற்றி இருபது பக்தி வசியாயை, பக்திக்கு கட்டுப்பட்டவள். நூற்றி இருபத்தி ஒன்று பயாபகாயை, பயத்தை போக்குபவள். நூற்றி இருபத்தி இரண்டு சாம்பவ்யை, சம்புவின் பத்தினியாதலால் சாம்பவி. நூற்றி இருபத்தி மூன்று சாரதாராத்யாயை, சரத்காலத்தில் வரும் நவராத்திரியில் பூஜிக்கத்தக்கவள். நூற்றி இருபத்தி நான்கு ஷர்வாண்யை, சர்வர் எனப்படும் சிவனின் பத்தினியாவாள். நூற்றி இருபத்தி ஐந்து சர்மதாயின்யை, சுகத்தை கொடுப்பவள். நூற்றி இருபத்தி ஆறு ஷாங்கர்யை, சங்கரனின் பத்தினியானவள். நூற்றி இருபத்தி ஏழு ஸ்ரீகர்யை, ஸ்ரீ என்பது செல்வம், இன்பம், மங்களம் இவற்றை தருபவள். நூற்றி இருபத்தி எட்டு சாத்யை, சிறந்த பதிவிரதையானவள். நூற்றி இருபத்தி ஒன்பது சரஸ்சந்திர நிபானனாயை. நூற்றி முப்பது சாதோதர்யை, நுட்பமான வயிறுள்ளவள். நூற்றி முப்பத்தி ஒன்று சாந்திமத்யை, பொறுமையுடையவள். நூற்றி முப்பத்தி இரண்டு நிராதாராயை, எல்லாவற்றுக்கும் ஆதாரமான தனக்கு ஆதாரத்தை வேண்டாதவள். நூற்றி முப்பத்தி மூணு நிரஞ்சனாயை, மாசற்றவள். நூற்றி முப்பத்தி நான்கு நிர்லேபாயை, பற்றில்லாதவள். நூற்றி முப்பத்தி ஐந்து நிர்மலாயை, தூய்மையானவள். நூற்றி முப்பத்தி ஆறு நித்யாயை, நித்தியமானவள். நூற்றி முப்பத்தி ஏழு நிராகாராயை, உருவம் இல்லாதவள். நூற்றி முப்பத்தி எட்டு நிராகுலாயை, கலக்கமற்றவள், கலக்கமுடையவர்களால் அடைய முடியாதவள். நூற்றி முப்பத்தி ஒன்பது நிர்குணாயை, முக்குணங்களுக்கும் அதாவது சத்தகுணம், ரஜோகுணம், தமோகுணங்களுக்கு அப்பாற்பட்டவள். நூற்றி நாற்பது நிஷ்கலாயை, கூறுபடாதவள், அகண்ட ரூபிணியானவள். நூற்றி நாற்பத்தி ஒன்று சாந்தாயை, சாந்த ஸ்வரூபியானவள். நூற்றி நாற்பத்தி இரண்டு நிஷ்காமாயை, விருப்பமில்லாதவள், அதாவது ஆசைகளுக்கு அப்பாற்பட்டவள். நூற்றி நாற்பத்தி மூணு நிருபப்ளவாயை, அழிவில்லாதவள். நூற்றி நாற்பத்தி நான்கு நித்திய முக்தாயை, என்றும் முக்தி ஸ்வரூபிணியானவள். நூற்றி நாற்பத்தி ஐந்து நிர்விகாராயை, மாறுதல் அற்ற நிலையான சக்தி ஸ்வரூபிணியானவள். நூற்றி நாற்பத்தி ஆறு நிஷ்பிரபஞ்சாயை, பிரபஞ்சத்திற்கு கட்டுப்படாதவள். நூற்றி நாற்பத்தி ஏழு நிராசிரயாயை, ஆசிரயம் இல்லாதவள். நூற்றி நாற்பத்தி எட்டு நித்திய சுத்தாயை, என்றும் பரிசுத்தமானவள், தூய்மையானவள். நூற்றி நாற்பத்தி ஒன்பது நித்திய புத்தாயை, அறிவுமயமானவள். நூற்றி ஐம்பது நிரவத்யாயை, குற்றமில்லாதவள். நூற்றி ஐம்பத்தி ஒன்று நிரந்தராயை, இடைவெளியில்லாமல் அனைத்து இடங்களிலும் இருப்பவள். நூற்றி ஐம்பத்தி இரண்டு நிஷ்காரணாயை, காரணமில்லாதவள். நூற்றி ஐம்பத்தி மூன்று நிஷ்கலங்காயை, களங்கம் இல்லாமல் தூய்மையானவள். நூற்றி ஐம்பத்தி நான்கு நிருபாதையே, உபாதைகள் இல்லாதவள். நூற்றி ஐம்பத்தி ஐந்து நிரீஸ்வராயை, தன்னை அடக்கி ஆள்பவர் இல்லாதவள், அதாவது தானே அனைத்துக்கும் மேலானவள். நூற்றி ஐம்பத்தி ஆறு நீராகாயை, ஆசைகள் அற்றவள். நூற்றி ஐம்பத்தி ஏழு ராகமதன்யை, ஆசைகளை போக்க வல்லவள், பக்தர்களுக்கு வைராக்கியத்தை வளர்ப்பவள். நூற்றி ஐம்பத்தி எட்டு நிர்மதாயை, மதம் அதாவது ஆணவம் இல்லாதவள். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மதநாசின்யை, மதத்தை நாசம் செய்பவள். நூற்றி அறுபது நிஷ்சிந்தாயை, கவலை இல்லாதவள். நூற்றி அறுபத்தி ஒன்று நிரகங்காராயை, அகங்காரம் இல்லாதவள். நூற்றி அறுபத்தி ரெண்டு நிர்மோகாயை, மதிமயக்கம் இல்லாதவள். நூற்றி அறுபத்தி மூன்று மோகநாசின்யை, மதிமயக்கத்தை போக்க வல்லவள். நூற்றி அறுபத்தி நான்கு நிர்மமாயை, மமதை இல்லாதவள். நூற்றி அறுபத்தி ஐந்து மமதாஹந்தர்யை, மமதையை போக்குபவள். நூற்றி அறுபத்தி ஆறு நிஷ்பாபாயை, பாவங்கள் அற்றவள். நூற்றி அறுபத்தி ஏழு பாபநாசின்யை, பக்தர்களின் பாவங்களை போக்குபவள். நூற்றி அறுபத்தி எட்டு நிஷ்குரோதாயை, கோபம் இல்லாதவள். நூற்றி அறுபத்தி ஒன்பது குரோத சமன்யை, நம்முள் தோன்றும் கோபத்தை நாசம் செய்பவள். நூற்றி எழுபது நிர்லோபாயை, லோபமில்லாதவள். நூற்றி எழுபத்தி ஒன்று லோபநாசின்யை, நம்முள் இருக்கும் கருமி குணத்தை போக்குபவள். நூற்றி எழுபத்தி இரண்டு நிஸ்சம்சயாயை, சந்தேகமற்றவள். நூற்றி எழுபத்தி மூன்று சம்சயக்ஞை, நம் சந்தேகங்களை போக்க வல்லவள். நூற்றி எழுபத்தி நான்கு நிர்பவாயை, பிறப்பிறப்பு இல்லாதவள். நூற்றி எழுபத்தி ஐந்து பவநாசின்யை, பிறவி எனும் நோயை தீர்த்து பேரின்பத்தை தரவல்லவள். நூற்றி எழுபத்தி ஆறு நிர்விகல்பாயை, விகல்பமில்லாதவள். நூற்றி எழுபத்தி ஏழு நிராபாதாயை, எதனாலும் பாதிக்கப்படாதவள், அதாவது எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும் இல்லா தன்மையை கொண்டவள். நூற்றி எழுபத்தி எட்டு நிர்பேதாயை, வேற்றுமை இல்லாதவள். நூற்றி எழுபத்தி ஒன்பது பேதநாசின்யை, வேற்றுமைகளை வேறறுக்க வல்லவள். நூற்றி எண்பது நிர்நாசாயை, அழிவற்றவள். நூற்றி எண்பத்தி ஒன்று மிருத்யுமதன்யை, பக்தர்களுக்கு மரண பயத்தை போக்க வல்லவள். நூற்றி எண்பத்தி இரண்டு நிஷ்கிரியாயை, கர்மானுபந்தங்கள் இல்லாதவள். நூற்றி எண்பத்தி மூன்று நிஷ்பரிக்கிரகாயை, பிறருடைய உதவியை என்றும் நாடாதவள். நூற்றி எண்பத்தி நான்கு நிஸ்துலாயை, தனக்கு தானே நிகரானவள். நூற்றி எண்பத்தி ஐந்து நீலசிகுராயை, கரிய கூந்தலுடையவள். நூற்றி எண்பத்தி ஆறு நிரபாயாயை, நாசமில்லாதவள். நூற்றி எண்பத்தி ஏழு நிரத்யயாயை, தான் ஏற்படுத்திய நியதியின் வரம்பை மீறாதவள். நூற்றி எண்பத்தி எட்டு துர்லபாயை, பக்தி இல்லாதவர்களால் எளிதில் அடைய முடியாதவள். நூற்றி எண்பத்தி ஒன்பது துர்க்கமாயை, நெருங்க முடியாதவள். நூற்றி தொண்ணூறு துர்காயை, துர்க்கை எனும் துக்கங்களை ஹரிக்கும் சக்தியானவள். நூற்றி தொன்னூற்றி ஒன்று துக்கஹந்தர்யை, துக்கத்தை துடைப்பவள். நூற்றி தொன்னூற்றி இரண்டு சுகப்பிரதாயை, சுகத்தை தரவல்லவள். நூற்றி தொன்னூற்றி மூன்று துஷ்டதூராயை, துஷ்டர்களுக்கு தூரத்தில் இருப்பவள். நூற்றி தொன்னூற்றி நான்கு துராச்சார சமன்யை, தீய பழக்கங்களை அழிப்பவள். நூற்றி தொன்னூற்றி ஐந்து தோஷவர்ஜிதாயை, தோஷமற்றவள். நூற்றி தொன்னூற்றி ஆறு சர்வஜ்ஞாயை, அனைத்தும் அறியப் பெற்றவள். நூற்றி தொன்னூற்றி ஏழு சாந்திர கருணாயை, கருணை நிறைந்தவள். நூற்றி தொன்னூற்றி எட்டு சமானாதிக வர்ஜிதாயை, ஒப்புயர்வற்றவள். நூற்றி தொன்னூற்றி ஒன்பது சர்வசக்திமையை, சர்வசக்திமயமானவள். இருநூறு சர்வமங்களாயை, சர்வமங்கள ரூபிணியானவள், சகல சௌபாகியங்களும் தரவல்லவள். தேவியின் இருநூறு நாமங்கள் நிறைவுற்றன. மற்றவை அடுத்த பதிவில்.